Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் பிறக்கும் போது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சூழ்நிலை மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய அந்த சூழ்நிலையை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்குங்கிறத சொல்லிட்டுருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. டிசம்பர் 15க்குள்ள கார்த்திகை மாதமானது முடிவடைய இருக்கு. அதுக்கப்புறம் மார்கழி மாதமானது பிறக்க இருக்கு. பிறக்க இருக்கக்கூடிய மார்கழி மாதம் ஒரு பொன்னான மாதமாக அமைய இருக்கு. 2500 ஆண்டுகளுக்கு பிறகு கடைசி கட்டமாக உங்களுக்கு இந்த சூழ்நிலை அமைய இருக்கு. இந்த சூழ்நிலை உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையணும். ஸோ மிதுன ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. டிசம்பர் 15க்குள்ள உச்சத்தை தொடுற மாதிரி மிதுன ராசிக்கு நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் கடன் மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த சூழ்நிலையிலையும் வாங்கக்கூடாது. மீறி கடன் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஸோ என்ன மாதிரியான சூழ்நிலைலாம் உங்களுக்கு இருக்கோ அதை நீங்கள் எப்படி வந்து டேக்கிள் பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். கார்த்திகை மாதம் நிறைவடைய போகிறது. இன்னும் சில நாட்களில் மார்கழி மாதம் பிறக்க இருக்கு. ஆன்மீக ரீதியாக மார்கழி மாதம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாகும். இந்த மாதத்தில் சில கிரக பயிற்சிகளில் மாற்றம் இருக்கிறது. நீங்கள் இதனால் புதிய திட்டங்களோடு மார்கழி மாதத்தில் நுழைந்தீங்கன்னா உங்கள் திட்டங்கள் மேக்சிமம் நிறைவேறும். ஸோ பிறக்கக்கூடிய மாதம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை சந்திக்க இருக்கிறீங்க அப்படிங்கிற முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி கார்த்திகை மாதம் நிறைவடைந்து மார்கழி மாதம் பிறக்கும்போது அற்புதமாக இருக்க போகுது. குரு பகவான் கடகராசியில் உச்சபலத்தோடு வக்ரமாக போகிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிடுவார். அங்கேயும் அவர் வக்ரகதியில தான் இருக்க போகிறாரு. அப்புறம் சுக்கிரன் விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாதிரி முக்கியமான கிரகங்கள் பயிற்சி ஆக போகுது. இதனாலேயே நிறைய யோகங்கள் உங்களுக்கு உருவாக போகுது. ஆக்சுவலி சுக்கிரன் செவ்வாய் இருவருமே தங்களுடைய ஆட்சி பலத்தை விட்டு பயிற்சி ஆகிறாங்க. சூரியனும் தனுசு ராசியில பயணிக்கிறாங்க. புதன் பகவான் விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சனி பகவான் வகர நிவர்த்தி ஆகிறார். சுக்கிரன் புதன் சேர்க்கை ஏற்பட்டு மதன ராஜகோபால யோகம் ஏற்பட போது. சூரியன் செவ்வாய் இணைந்து மகா யோகமானது ஏற்பட போகுது. அப்புறம் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை நடந்து மங்கள யோகம் உருவாகுது. அப்புறம் சுக்கிரன் சூரியன் சேர்க்கையால் சுக்கிர ஆதித்ய யோகம் உருவாகுது. இப்படி இந்த மார்கழி பிறக்கும்போது பல அற்புத யோகங்கள் உருவாகுது. இது 12 ராசிக்காரங்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் மிதுன ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அதை தான் என்னங்கிறத இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்க போகுதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசியின் ராசி அதிபதி வந்து கரெக்டாக 5வது வீட்டில் அதிர்ஷ்டம் எனும் இடத்துல இருக்க போகிறாரு. இதனால் உங்களுடைய தேவைகள் அனைத்துமே இந்த டிசம்பர் 15 தேதிக்குள் வைத்து கொள்வது நல்லது. 15 தேதிக்கு மேல் 6வது வீட்டுக்கு வருவார். அப்போ வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள், சுய தேவைகள், அது மட்டும் இல்லாமல் பிற நபர்களை சந்திப்பது போன்றவை எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஈஸியாக அமையும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா 15ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே வைத்துக்கொள்வது நல்லதாக இருந்தாலும் 15க்கு பிறகு 6வது வீட்டுக்கு வரும்போது இன்னும் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் ஈஸியாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு 6வது வீட்டுக்கு வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு கடன் சார்ந்த வேலை சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும். ஒரு வேலை மாற்றத்தை கொடுக்கறது கூட ஏற்படும். வேலையாட்கள் மூலமாக மனக்குழப்பம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தாயின் ஆரோக்கியம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நல்லா பார்த்துக்கணும் என்பது மெயினாக உங்களுக்கு சொல்லப்படுது. அப்புறம் 4 கூடையவர் 6வது வீட்டில் இருந்தால் கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு ஏற்படும். 3ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 6வது வீட்டில் இருப்பதால் முயற்சிகள் கைகூடும். அதிக முயற்சிகளை போட்டு வேலை செய்யக்கூடிய சூழலோ அதில் அனுகூலமும் கூட ஏற்படும். ஸோ எதையும் சாதிக்கலாம் என்கின்ற தைரியமும் ஏற்படும். 5 12ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 5வது வீட்டில் 10வது வீட்டில் இருப்பது குலதெய்வம் உங்களோடு வந்து இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே சாதகமாக இருந்து வழிநடத்தக்கூடிய யோகமும் ஏற்படும். இந்த மாதிரி ஒரு சில யோகங்களும் உங்களுக்கு ஏற்படும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தை ஒற்றுமை சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய யோகம் ஏற்படும். ஒரு சிகிச்சை எடுக்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக வந்து அதெல்லாம் உங்களுக்கு நல்லதாக அமைய கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்.
ஆறாவது வீட்டுக்கு வரும்போது வெளிநாட்டு பயணங்கள் கூட ஏற்படும். வெளிநாட்டு வேலைகள் கூட கிடைக்கும். வெளிநாட்டில இருந்து சொந்த வேலைக்கு வரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அலைச்சல்கள் பயணங்கள் இருந்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். 15க்கு பிறகு குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில், குடும்ப ஒற்றுமை சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. செவ்வாய் உங்களுடைய லக்கணத்திற்கு ஏழாவது வீட்டுக்கு வரப்போகிறார். ஸோ 70% நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை, பணம், லாபம் போன்ற விஷயங்களில் மட்டும் நன்றாக இருக்கவும் சூழ்நிலை அமையுது. அப்புறம் குரு பகவான் ராசிக்குள்ளே வக்ரகதியில் வரப்போகிறதுனால நல்ல வரன்கள் வரக்கூடிய யோகம் ஏற்படும். குறை சொல்வதை குறைத்து கொண்டு வரன் தேடுவது நல்லது. குரு பகவானே உங்களுக்கு அதிபதியாக இருப்பதால் தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். கிளைகள் ஏற்படுத்தி கொள்ள வாய்ப்பும் உண்டாகும். அப்புறம் 2 வருமானம் வரக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சனியும் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால முழுக்க முழுக்க நல்ல பலன் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டாகும். சனி ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய செலவுகளை செய்து கொள்வது நல்லது. வக்ரமாக இல்லை எனில் கண்டிப்பாக திடீர் வருமானம், திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம், கண்டிப்பாக அப்பா மூலமாக உதவிகள் கிடைக்கும். இதனால் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. இது எப்படி அப்படிங்கிறது அந்த டைமில் தான் சொல்லப்படும். ஆனால் சனியினால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் டிசம்பர் 15க்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களும் அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்களையும் தெளிவாக உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அப்புறம் மார்கழி மாதம் ரொம்ப ஸ்பெஷலுங்கிறதுனால முதல் நாளே நாம் தீபமேற்றி அதை வரவேற்கணும். அப்படி நாம் வரவேற்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதம் முழுக்க நமக்கு அதிர்ஷ்டமானது இருக்குது. ஸோ அது எப்படி அப்படிங்கிற அந்த ஆன்மீக தாள்களும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா என்ற பாடல் வரிகளுக்கு இணங்க இந்த வருட மார்கழி மாதம் திங்கட்கிழமையே பிறக்க போகுது. அப்போது இந்த நாளுக்கு எத்தனை சிறப்பு என்பதை நீங்களே கணக்கு போட்டுக்கொள்ளுங்க. இந்த தினம் மார்கழி முதல் தேதியில் தொடங்கி 30 நாட்களுமே ஒரு வேண்டுதலை இறைவனுடைய பாதங்களில் வைத்து நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டால் அந்த வேண்டுதல் நிச்சயம் கூடிய விரைவில் பலிக்கும். சில பேருக்கு மார்கழி மாதம் முடிவதற்குள்ளேயே அந்த வேண்டுதல் நிறைவேற நிறைய வாய்ப்புகள் இருக்குது. காரணம், மார்கழி மாதம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் லட்சம் மடங்கு பலன் அதிகம். உதாரணத்திற்கு நிலைவாசல்ல ஒரு நாள் தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்தால் ஒரு வருட தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும். மார்கழி மாதத்தில் ஒருவருக்கு அன்னதானம் செய்தால் 1,00,000 பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். அதனால தான் மார்கழி மாதம் சாதாரண மாதம் இல்லை என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழித்து உங்கள் வீட்டு வாசலை கூட்டி கோலம் போட்டு நிலைவாசல் படியில் 2 விளக்கு ஏற்ற வேண்டும். அந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப பண கஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த 2 மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி சாதாரண பஞ்சு திரி போடுறதுக்கு பதிலா தாமரைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றணும். தாமரைத்தண்டில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மார்கழி 30 நாளுமே தாமரைத்தண்டு திரி போட்டு நிலைவாசலில் விளக்கேற்றக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டம் என்பது இருக்காது. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரத்தை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.